நேற்று பாலிமர் டிவியில் நியூஸில் வந்தாருங்க. இவர் வந்து என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து லோனில் டியூ எடுத்துகிட்டு ஒரு கம்பெனியில் வந்து பிரச்சனை வந்துச்சு. அது வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கு வந்து பாலிமர் டிவியில் வந்து அந்த நியூஸ் வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து இவர் பேர் வந்து கருப்புசாமிங்க. இவர் பொம்னாய்க்குமாலயத்தில் இருக்கார். அண்ணா, உங்கள் பேர் என்ன? எந்த ஊர்? இவர் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிறதாகவும் இவர் பேர் வந்து சிவசங்கர்னு சொல்லி அதில் போட்டிருக்காங்க. அது வந்து பேர் மாறி போச்சுங்க. ஆனால் அதில் வந்த நியூஸ் வந்து உண்மைதாங்க. அது வந்து பேர் மாறி போச்சுங்கிறதுக்காக இந்த இது வந்து போட்டிருக்கோம். சரிங்களா? அந்த நியூஸையும் பாருங்கள். தேங்க்ஸுங்க.
சொல்றீங்க?
பாரு.
எவனையா வர சொல்ற?
சார்.
எவனா ரவுடி கூட்டுறியா?
சார்.
யோ, இங்க பாரியா, ரவுடி கூட்டுறியா? எவன வர சொல்ற?
நான் கட்டுறேன், கம்முனு இருங்க.
எவன வர சொல்ற?
நீ எங்க பாக்குற?
எவனா?
நீ வந்து போயிரியா?
யோ, இங்க பாரு, எவன கூட்டு வர? கூட்டு வா, நீ கூட்டு வா.
சரி சரி, நான் கூட்டிகிட்டு வரேன்.
பாரு, நல்லா இருக்காது அப்புறம்.
ஆ.
நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அடுத்த சேந்தமங்கலம் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி சிவசங்கரன். இவர் ஈக்வடாஸ் எனும் நிதி நிறுவனத்தில் கடன் பெற்று மாதந்தோறும் தவணை தொகையை முறையாக செலுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் குடும்ப சூழ்நிலை காரணமாக கடந்த மாதம் நிலுவைத் தொகை செலுத்த முடியாத நிலைக்கு சிவசங்கரன் சென்றுள்ளார். இதனால் அவரது வீட்டிற்கு வந்த நிதி நிறுவன ஊழியர்கள் கடுமையான சொற்களால் சிவசங்கரனை திட்டியதோடு தகாத வார்த்தைகளாலும் திட்டியுள்ளனர்.
இருக்க மாட்டா அப்புறம்.
ஆ சரிப்பா,
என்ன இது, வித்த காட்டுறியா? வித்த காட்டுறியா? வித்த போதுடே, இங்க பாரு, போது காட்டுறியா?
நான் தான் உடனே
காட்டுறியா? மாதிரி காட்டுறியா? ஏன் உனக்கு மட்டும் ஆள் இருக்கா? உனக்கு மட்டும் ஆள் இருக்கா? உனக்கு மட்டும் ஆள் இருக்கா?
பார்த்துக்கோங்க.
என்ன பண்ணுவ நீங்க? என்ன பண்ணுவ? கிழிச்சிருவியா?
நான் கிழிக்கிறனால சரி, நான் இல்லை, நான் அப்படியே நீங்கள் தான் சொல்கிறீங்க, நான் தான் சொல்கிறேன்.
கத்திட்டு குத்திருவியா? குத்திருவியா? அப்புறம் அப்புறம் ஆள் கூட்டு வரேங்கிறா. எவனை கூட்டு வர?
இல்லை, எனக்கு பேசுறதுக்கு ரெண்டு ஆள் வருவாங்கன்னு நான் சொன்னேன், வேற ஒன்றும் சொல்ல.
எவனை கூட்டு வர?
மேலும் காணாம போயிடுவனி என நிதி நிறுவன ஊழியர்கள் பகிரங்கமாக மிரட்டலும் விடுத்துள்ளனர். நிலுவைத் தொகை கட்ட முடியாமல் எதற்காக கடன் வாங்கினாய் என நிதி நிறுவன ஊழியர்கள் கேட்க, எதற்காக எனக்கு கடன் கொடுத்தீர்கள் என கடன் பெற்றவரும் கேட்டதால் நிதி நிறுவன ஊழியர்கள் செய்வதறியாது முழித்தனர்.
எவனா ரவுடி கூட்டு வரியா?
சார்.
யோ, இங்க பாரியா, ரவுடி கூட்டு வரியா? எவன வர சொல்ற?
நான் கட்டுறேன், கம்முனு இருங்க.
எவன வர சொல்ற?
நேற்று பாலிமர் டிவியில் நியூஸில் வந்தாருங்க. இவர் வந்து என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து லோனில் டியூ எடுத்துகிட்டு ஒரு கம்பெனியில் வந்து பிரச்சனை வந்துச்சு. அது வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கு வந்து பாலிமர் டிவியில் வந்து அந்த நியூஸ் வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து இவர் பேர் வந்து கருப்புசாமிங்க. இவர் பொம்னாய்க்குமாலயத்தில் இருக்கார். அண்ணா, உங்கள் பேர் என்ன? எந்த ஊர்? இவர் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிறதாகவும் இவர் பேர் வந்து சிவசங்கர்னு சொல்லி அதில் போட்டிருக்காங்க. அது வந்து பேர் மாறி போச்சுங்க. ஆனால் அதில் வந்த நியூஸ் வந்து உண்மைதாங்க. அது வந்து பேர் மாறி போச்சுங்கிறதுக்காக இந்த இது வந்து போட்டிருக்கோம். சரிங்களா? அந்த நியூஸையும் பாருங்கள். தேங்க்ஸுங்க.